ஹலோ குட்டீஸ், வாங்க
parpompadipom.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அன்னாச்சி பழம்.
ஆ அன்னாச்சி பழம்.
ஆ ஆமை.
ஆ ஆமை.
இ இலை.
இ இலை.
ஈ ஈசல்.
ஈ ஈசல்.
உ உருளைக்கிழங்கு.
உ உருளைக்கிழங்கு.
ஊ ஊதல்.
ஊ ஊதல்.
ஏ எறும்பு.
ஏ எறும்பு.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐவர்.
ஐ ஐவர்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஔ ஔவையார்.
ஔ ஔவையார்.
ஆய்த எழுத்து அக் எஃகுவாள்.
ஆய்த எழுத்து அக் எஃகுவாள்.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு.
அ ஆ
அ ஆ.
இ ஈ
இ ஈ.
உ ஊ
உ ஊ.
ஏ ஏ
ஏ ஏ.
ஐ
ஐ.
ஒ ஓ.
ஒ ஓ.
ஔ.
ஔ.
அக்.
அக்.
அடுத்ததா நம்ம மெய் எழுத்துக்களை பத்தி பார்க்க போறோம். மெய் எழுத்துக்கள்னா என்ன? புள்ளி வச்ச எழுத்து தான் மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இந்த எழுத்துக்கள் எப்பயுமே வார்த்தைக்கு நடுவுலையோ இல்லாட்டி முடிவுலையோ தான் வரும், ஆரம்பத்தில் வராது. அது என்னன்னு பார்ப்போமா? இக் கொக்கு, இங் சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் பஞ்சு, இட் பூட்டு, இன் கண், இத் வாத்து, இந்த் பந்து, இப் கப்பல், இம் பொம்மை, ஈ நாய், இர் தர்பூசணி, இல் பால், இவ் செவ்வானம், இல் மகிழ்வுந்து, இல் வாள், இற்று காற்றாடி, இன் மீன், இக் இங் இச் இஞ்ச் it இன் இத் இந்த் இப் இம் ஈ இர் இல் இவ் இல் இல் இர் இன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.